காவலாளியின் உயிரை பறிக்க சுற்றி நின்று திட்டம் போட்ட பகீர் CCTV காட்சி. கால்களை கட்டி போட்டு துணியால் முகத்தை மூடி ஆறு வடமாநில கொடூரர்களின் பகீர் செயல். திடீரென்று கேட்ட சப்தம், யாரோ வருவதை பார்த்ததும் மொத்த கும்பலும் அப்படியே அவரை விட்டுவிட்டு ஓடிய பதை பதைக்க வைக்கும் CCTV காட்சி. மனதை உறைய வைத்த திக் திக் சம்பவம். krishnagiri மாவட்டம் பர்கூர் அடுத்த மாதேப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட பர்கூர் ஐடிஐ வளாகம் அருகே ஒரு எலக்ட்ரிக்கல் கடை இயங்கி வருகிறது. வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு கடையின் உரிமையாளர் பிரகாஷ் சென்றதாகவும் தெரிகிறது. அந்த ஒரு சமயத்தில் இரவு நேர காவலாளியான திம்மராயன் என்பவர் பாதுகாப்பிற்காக அங்கேயே வெளியில் கட்டில் போட்டுவிட்டு உறங்கியுள்ளார். அந்த ஒரு சமயத்தில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் காரில் வந்த அடையாளம் தெரியாத ஆறு வடமாநில நபர்கள் தூங்கிக் கொண்டிருந்த திம்மராயனின் கால்களை கட்டி போட்டுவிட்டனர். மேலும் அவரின் உயிரை பறிக்க திட்டமும் தீட்டியுள்ளனர். இதனையடுத்து அவரின் உயிரை பறிக்க பார்த்தபோது அங்கிருந்த ஒருவர் பைக்கில் வந்ததாகவும் அந்த சத்தத்தை கேட்டு உடனடியாக அவர்கள் அங்கிருந்து தலைதெறிக்க ஓடியுள்ளனர். இதையடுத்து அந்த காவலாளி என்ன நடந்தது என்று தெரியாமல் ஒரு நிமிடம் அப்படியே முடித்து பார்த்துள்ளார். இந்த ஒரு CCTV காட்சி தற்போது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையினர் தற்போது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.